தள்ளுவண்டி கடை தக்காளி தண்ணி சட்னி அதே சுவையில் கொஞ்சம் கூட டேஸ்ட்டு மாறாமல் எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? ஒரு பெரிய வெங்காயம், 5 சின்ன வெங்காயம், 6 பூண்டு பல், 6 வரமிளகாய், 2 தக்காளி சேர்த்து தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. கடாயில் 2 டீஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்து கடுகு பொரிஞ்சதும் 2 கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இப்போ அரைச்சி வச்ச தக்காளியும் சேர்த்து இந்த எண்ணெயிலேயே ஒரு 3 நிமிஷம் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு வணக்கி விட்டுருங்க. இப்போ ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்து ஒரு நிமிஷம் நல்லா கொதி வரட்டும். நம்ம நார்மலாக இட்லி தோசைக்குள்ள மாவு ஒரு கரண்டி சேர்த்துருக்கேன். நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஒரு நிமிஷம் நல்லா கொதி வந்ததும் ஃப்ளேம் ஆஃப் பண்ணிடுங்க. நல்லா சுட சுட இட்லி தோசை எல்லாத்துக்கும் நல்லா மோண்டு ஊற்றி சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட்டு அவ்வளோ சூப்பராக இருக்கும். Thanks for வாட்சிங்.